வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். இன்று மகரம். மகர ராசிக்கான காரகத்துவங்களை பார்ப்போம். மேடு பள்ளங்கள் நிறைந்த இடங்கள், சதுப்பு நிலங்கள், சுடுகாடுகளை ஒட்டிய இடங்கள், எலிகள் அதிக அளவில் நடமாடும் வீடுகள், வண்ணாந்துறை, கழுதை மற்றும் பன்றிகள் அதிகம் உலவும் இடங்கள், சலவை நிலையங்கள், மறைவான அறைகள், தனித்த இடங்கள், ஜெயில், மசூதி, குப்பை மேடு, தாழ்வான இடங்கள் போன்றவை. குகை, குழிகள், நெருக்கடியான இடங்கள், இருட்டறை, குடிசை பகுதிகள், நதிக்கரை, சமுத்திரக்கரை, குடிநீர் குழாய்கள், சாக்கடை கழிவு வெளியேறும் இடம், இரவு நேர கடைகள், மதுபான கடைகள், தொழிற்பேட்டைகள், அணைக்கட்டு, கழிவுப் பொருட்கள் விற்கும் இடம். இவர்கள் சாதிக்க விரும்புபவர்கள். வாழ்க்கையை ஏழ்மையில் தொடங்கி கடினமாக உழைத்து வளங்களை அடைந்து வாழ்பவர்கள். வாழ்க்கையில் துன்பம் துயரங்களை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெற்று தனது லட்சியங்களை அடைபவர். எதிரிகள் உண்டு. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி நிகழும். கொஞ்சம் பிடிவாதம் உண்டு. யாருடைய ஆலோசனைகளையும் கேட்க மாட்டார்கள். யாரையும் நம்பவும் மாட்டார்கள். பண நெருக்கடி அல்லது திருடு போகும் வாய்ப்பு உண்டு. வேண்டாத செயல்களில் ஈடுபட்டு மன அமைதியை இழக்க நேரிடும். சட்டத்திற்கு புறம்பான எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம். தங்களது பெற்றோர், நெருங்கியவர்கள், உறவினர்கள் பிரிந்து வாழ நேரிடும். மேலும் பாத்திரங்கள், வீட்டுப் பொருட்கள் வைக்கும் பகுதி போன்றவைகளையும் குறிக்கும். இதன் உருவம் முதலை, பால் பெண்பால், பிரிவு இரட்டை, வகை சரராசி, குணம் கோபம், தத்துவம் நிலம், திசை தெற்கு, வர்ணம் வைசியர், புருஷத்துவம் கர்மம், நோய் வாதம், நிறம் வெளிர் சிவப்பு, உடல் உறுப்புகளில் முழங்கால். கடவுள் ராஜராஜேஸ்வரி, குணம் தாமசம், அதிபதி சனி, உச்சம் செவ்வாய், நீசம் குரு. ராசிக்காரகத்துவங்களில் இன்று மகர ராசி பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் கும்பராசி பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.